இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. நூற்றி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் நான்காம் வசனம். ஒரு முறை ஒரு விமானம் பயணிகளுடன் கொள்ளைக்காரர்களால் கடத்திச் செல்லப்பட்டது. அது நிமித்தம் பயணிகள் பல மணி நேரம் அவ்விமானத்தினுள் இருக்க வேண்டியதாயிற்று. அவர்கள் தங்களுக்கு சம்பவித்திருக்கும் அபாயத்தை எண்ணி பீதியடைந்தனர். கடைசியாக எப்படியோ அவ்விமானம் அந்த துஷ்டரின் யோசனைக்கு தப்பிற்று. நீண்ட நேரத்திற்கு பின் விமானம் தரையில் இறங்கியது. பயணிகள் அதினின்று வெளிவந்தனர். அப்பயணிகளில் ஒரு தாயும் தன் குழந்தையுடன் விமானத்தில் இருந்து இறங்கினாள். அவள் தூக்கமின்றி கண் விழித்திருந்து மிகுந்த கவலையுடன் தன் குழந்தையை பாதுகாத்துக் கொண்டிருந்ததால் மிகவும் களைப்புள்ளவளாக தோற்றமளித்தாள். அந்த குழந்தையோ அவளது தோளில் இன்பமாக தூங்கிக் கொண்டிருந்தது. தாயார் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டதால் அக்குழந்தைக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. ஆம், எந்த ஒரு தாயும் தன் குழந்தையை மிகுந்த கரிசனையுடன் பாதுகாப்பவள். தன் குழந்தை பிறப்பதற்கு முன்னதாகவே தேவையான சகலத்தையும் ஒரு தாய் ஆயத்தமாக வைத்திருப்பாள். அது பிறந்த பின் பார்த்து கொள்ளலாம் என்று அதன் அத்தியாவசியமான தேவைகளை குறித்து அவள் கவலையீனமாக இருப்பதில்லை. ஆம், என கருமையானவர்களே, தாயை போன்றே நம் தேவனும் நமக்காக எவ்வளவு அதிகமாக கவலைப்படுகிறார் தெரியுமா? நாம் கடும் புயல் போன்ற சோதனையின் ஊடாக கடந்து சென்றாலும் இதோ இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்பதற்கேற்ப தாய் போல தூங்காது நம் தேவன் தன் கரங்களால் தூக்கி எடுத்து மார்போடு அணைத்து நம்மை பாதுகாக்கிறார் என்பதை மறந்துவிடக் கூடாது. யாக்கோபு தன் தகப்பனை ஏமாற்றி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட பின்னர் தன் சகோதரனுக்கு பயந்து பதான் அராமுக்கு ஓடி போகிறார். இப்பயணத்திற்காக தன் தாயாரிடத்தில் விடை பெற்று சென்றதே அவர் தன் தாயாரை கண்ட கடைசி சந்தர்ப்பம். அதற்கு பின்னர் தன் தாயை அவர் பார்க்கவே இல்லை. அநேக ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் கானான் தேசத்திற்கு திரும்பி வந்தபோது அவருடைய தாயார் மரித்து பல ஆண்டுகள் ஆகியிருந்தன. இவ்வாறு தன் வாழ்வின் முற்பகுதியிலேயே தாயை இழந்துவிட்டார். ஆனாலும் யாக்கோபு தன் ஜீவியத்தின் கடைசி காலங்களில் யோசேப்பிடம் சர்வ வல்லமையுள்ள தேவன் லூஸ் என்னும் இடத்தில் தனக்கு தரிசனமாகி தன்னை ஆசீர்வதித்து பலுகவும் பெருகவும் பண்ணினதை விவரிக்கிறார். ஆம், தாயை போன்ற தேவன் தன்னை வழிநடத்தி வந்திருக்கிறார் என்பதை தன் ஜீவியத்தின் கடைசி பகுதியில் யாக்கோபு நினைத்து பார்க்கிறார். யாக்கோபுடைய தனிமையான வாழ்வில் தேவனுடைய தாய் போன்ற தயவுள்ள கரம் அவரை தாங்கி சகாயம் செய்து வழிநடத்தி வந்ததை அவரால் உணர முடிந்தது.
ஆம் பிரியமானவர்களே, தாயை போன்ற நம் தேவன் நம்மேல் கரிசனை உள்ளவராய், விசாரிக்கிறவராய், நேசித்து போஷித்து பராமரித்து பாதுகாத்து வருவதை நினைத்து பாருங்கள். ஒருவேளை உங்கள் இளம் வயதிலேயே தாயாரை நீங்கள் இழந்து போயிருக்க கூடும். ஆனாலும் தாயை போன்ற ஒரு தேவன் உங்களுக்கு இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த தேவன் மரண பரியந்தம் உங்களை நடத்துவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஆண்டவரே, இளம் பிராயத்திலே சிறு வயதிலே தன்னுடைய தாயை இழந்து அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கண்ணீரின் பாதையிலே சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. ஒரு தாய் எவ்விதமாக தன் குழந்தைக்காக கரிசனையோடு செயல்படுவாளோ அதை காட்டிலும் அதிகமாக என் தேவன் பிள்ளைகள் மேலே அன்புள்ளவராய் இருக்கிறீர் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்ன தேவன் அப்பா, ஒரு தாய் போல நான் உங்களை தேற்றுவேன், எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று சொன்ன தேவன் பிள்ளைகளை தேற்றி ஆற்றி அரவணைத்து பாதுகாத்து நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.